Welcome to Quality Foods. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் கோதுமை மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக 5 நிமிஷத்தில் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யப்படுதுன்னு நாங்கள் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 50 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஊசி கோதுமை மாவு இருப்பாங்க, அதை எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 25 கிராம் அளவுக்கு கடலை மாவு இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் இல்லைன்னா 1.5 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் போல் வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல், இதுக்கு நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டால்டா சேர்த்துக்கோங்க, இல்லையா சோடா சேர்த்துக்கோங்க. நான் சோடா சேர்த்துல, அதனால டால்டா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து சப்பாத்தி மாவெல்லாம் நம்ம எப்படி பிசைவோமோ அதே போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பிசைஞ்சிட்டு ஊற வைக்கணும்னு இல்லைங்க. மாவு பிசைஞ்ச உடனே வந்து நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக வரும்ல, அதுக்காக. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்டாக வந்துருச்சு. இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கொஞ்சம் பெரிய பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் மாவை. இந்த மாதிரி கட் பண்ணி இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்துடும். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு லைட்டாக வந்து கோதுமை மாவு மேலே தூவிட்டு சப்பாத்தி கட்டையை வச்சுட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இல்லைன்னா ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நம்ம ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம், பரட்டி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப அதிகமாக டஸ்ட் பண்ண வேண்டாங்க. அந்தளவுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்காது. லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும்போது மட்டும் மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு அன்ஷேப்பில் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து பரட்டி வச்சுருக்கேன். ஓரங்களில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் வேணும், அதனால அந்த ஓரங்கள் அந்த எட்ஜஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரங்களில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த மாவு கூட வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து கட் பண்ண போகிறேங்க. ஒரு மீடியம் சைஸாக வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப மொந்தமாக வந்து மாவு பரட்டக்கூடாதுங்க. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு மாவு பரட்டி இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கும். ரொம்ப மொந்தமாயிருச்சுன்னா அப்புறம் சவுக்கு சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. கிறிஸ்பினஸ் வேணும்னா இந்த அளவுக்கு மொந்தமாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நான் ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பீஸ் வந்து போட்டு பார்க்கலாம். எண்ணெய் நல்லாவே சூடாக தான் இருக்குது. இப்போ ஒவ்வொரு பீஸாக வந்து ஆயிலில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயிலில் வந்து நம்ம போட்ட உடனே மேலே வந்துருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து குக் பண்ண விட்டுடலாம். ஒரு சைடு வந்து குக் ஆனதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லாவே சூப்பராக வருது பாருங்கள். அங்கங்கே உப்பி உப்பி வந்திருக்கு, பார்க்க நல்லா இருக்குல்ல. ஒரு 2 நிமிஷம் கழிஞ்சு நம்ம திருப்பி போட்டுடலாம்.
திருப்பி போட்டுட்டு அந்த பக்கமும் ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுட்டு ஆயிலேருந்து வெளியே எடுத்துடலாங்க. ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். உங்களுக்கு எந்த ஷேஃபில் வேணுமோ நீங்கள் அந்த ஷேஃபில் பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதான். நம்ம ஆயிலேருந்து வெளியே எடுத்துடலாம். லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி வந்தோன்னா வெளியே எடுத்துடலாம். பார்க்கவே நல்லா இருக்குல்ல. இப்போ இன்னி இருக்கிற மாவை வந்து இன்னொரு ஷேஃபில் நம்ம பண்ணலாம். அதை வந்து மறுபடியும் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சு நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரவுண்ட் ஷேஃபில் வந்துடும். நீங்கள் இதுக்குன்னு பேடாலாம் பிடிக்க வேண்டாம். இப்போ அதே போல் தான் லைட்டாக மாவு டஸ்ட்டு பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி வந்து ரவுண்ட் ஷேஃபில் இப்போ பண்ணியிருக்கேன். ரவுண்ட் ஷேஃபில் பண்ணிவிட்டு நடுவில் வந்து 4 கோடு போட்டுட்டு சைட்லலாம் 4 கோடுக்கு நடுவில் வந்து இன்னொரு கோடு போட்டுட்டு மாவோட அந்த ஓரம் கீழே இருந்து அந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு மேலே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேஃப் வந்துடும். பார்க்கவே நல்லா இருக்குல்ல. அதே போல் இப்போ இருக்கிற எல்லா மாவுலேயும் வந்து நம்ம இது போலயே பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கும்போது அவங்க வந்து ஐ பார்க்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஷேஃபில் வேணுமோ நீங்கள் அந்த போல் வந்து நீங்கள் செய்யலாம். பாருங்கள், நான் இந்த ஷேஃபில் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் ஆயில் வந்து சூடு பண்ண வச்சுருந்தேன். சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு பீசஸாக நம்ம வந்து அதில் போட்டுடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுடலாங்க. ஏன்னா இது வந்து நல்லா ரவுண்ட் பண்ணியிருக்கோம்ல, நல்லா ஸ்க்ரோல் பண்ணியிருக்கனால நடுவுலலாம் வேகணும்ல, நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுடலாம். ஒரு 4 நிமிஷம் கழிஞ்சு திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு மறுபடியும் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். 3 ஷேஃபில் வந்து பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ஸ்கொயரு, ஒன்று வந்து இந்த மாதிரி ஸ்க்ரோல் மாதிரி பண்ணலாம், இன்னொன்று வந்து டைமண்ட் ஷேஃபில் வந்து பண்ணியிருக்கேன். அது கூட சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான சிம்பிளான ஸ்நாக்ஸ் தான். உங்களுக்கு ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.